நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் மத்திய மற்றும் மாநில அரசின் சார்பில் வெளியாகக்கூடிய இலவச திட்டங்கள் பற்றின அறிவிப்புகள், மக்கள் நலத்திட்டங்கள் பற்றின அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஆதார் அட்டை வைத்துள்ள அனைத்து பெண் பெண்களுக்கும் இலவச ஸ்கூட்டி, அதாவது பிரதம மந்திரியினுடைய இலவச ஸ்கூட்டி ஸ்கீம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்றத பற்றின ஒரு தகவல் சமூக வலைத்தளங்களில் நீங்கள் சமீப காலமாக பார்த்துருப்பீங்க. இது பற்றின முழுமையான தகவல்கள் என்ன, யாரெல்லாம் இதற்கு விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் அப்படின்ற பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது போன்று அடுத்தடுத்து வரக்கூடிய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம Tamil Yojana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய நலத்திட்டங்களை பெறுவதற்கு இந்தியா முழுமைக்குமே ஆதார் அப்படின்ற ஒரு விஷயம் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. உண்மைக்குமே ஆதார் வந்ததுக்கப்புறமா குழந்தையினுடைய பிறப்பு சான்றிதழ் பெறுவதை தொடங்கி பள்ளியில் சேர்க்கிறதாகட்டும், காலேஜில் சேர்க்கிறதாகட்டும், கல்வி உதவித்தொகை பெறுறதாகட்டும், அல்லது பொதுமக்களுடைய அரசினுடைய இலவச நலத்திட்டங்கள் பெறுவதாகட்டும், அனைத்திற்குமே ஆதார் அட்டை அப்படின்றது கட்டாயமான விஷயமாக்கப்பட்டிருக்கு. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் கூட தான். ஏன்னா வந்துட்டு முறையாக பயனாளிகள்கிட்ட போய் அந்த அரசாங்கத்தின் நலத்திட்டம் சென்று சென்றடைவதற்கு ஆதார் அட்டையினுடைய பயன்பாடு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஆதார் அட்டை வந்ததுலேருந்து ஸ்கேமும் நிறையா தொடங்கிடுச்சு. அதாவது ஏமாற்று வேலைகள், போலியான தகவல்களும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவ தொடங்கிடுச்சு. அது தொடர்பான ஒரு அப்டேட் வீடியோ தான், அதாவது அலர்ட் வீடியோன்னு சொல்லலாம் இதை. அதனால தான் உங்களை அலர்ட் சிம்பிளை நான் வச்சுருக்கேன். அதாவது சமூக வலைத்தளங்கள் சமீப காலமாகவே பிரதான் மந்திரி Free scooty yojana அப்படின்ற பேரில் நிறைய லிங்க் வந்துட்டு வாட்ஸ்அப்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய வைரலாக பரவிட்டே வருது. ஸோ இப்படிப்பட்ட ஸ்கீம் உண்மையிலே இருக்குதா அப்படின்றத நம்மளுடைய டீம் சார்பாக ஆராய்ச்சி செய்தபோது அப்படிப்பட்ட எந்த ஒரு திட்டமுமே பிரதான் மந்திரி அவர்களால், பிரதமர் அவர்களால் அறிவிக்கப்படவே இல்லை. பிரதான் மந்திரி Free scooty yojana அப்படின்ற திட்டமே மத்திய அரசாங்கத்தாலேயும் சரி எந்த ஒரு அரசாங்கத்தாலையும் செயல்படுத்தப்படலை அப்படின்றத நிதர்சனமான உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய தகவல் இப்படி வாட்ஸ்அப்லாம் பரவுது, லிங்க்லாம் வருது, அதை கிளிக் பண்ணி போனோம்னா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி நமக்கு எல்லாம். ஸோ அப்படி கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது உங்களுடைய பேசிக்காக ஒரு அரசாங்க வெப்சைட் எப்படி இருக்குமோ அப்படியே தான் வந்துட்டு அதோடைய தகவல் அந்த வெப்சைட் எல்லாமே பார்க்கறதுக்கு இருக்கும். ஸோ நம்மளும் வந்துட்டு உண்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சி நம்மளுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம், ஆதார் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம். கடைசியாக வந்துட்டு அதில் நீங்கள் வெறும் ஒரு நூறுரூபா அல்லது இரநூறுபான்னு நம்மளால் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு பேமெண்ட்டை நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு இலவசமாக அரசாங்க மத்திய அரசாங்கத்திலிருந்து ஸ்கூட்டி வழங்குவாங்க, அது குறிப்பாக பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி அதில் தகவல் எல்லாமே இருக்குது. ஸோ நூறுரூவா இரநூறுவா நம்ம கட்டினால நூறுரூவா பரவாயில்ல, நமக்கு ஸ்கூட்டி வரலனாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஏமாந்து நூறு இரநூறு ஐநூறு இந்த மாதிரி பே பண்ணுறீங்க. ஸோ இதன் மூலமாக ஸ்கேமர்ஸ்க்கு இந்த மாதிரி போலியான தகவலை பரப்பக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தொகை கிடைக்கிது. அதே சமயம் ஏமாறக்கூடிய நபர்கள் நூறு இரநூறு நம்ம ஏமாற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஏமாறும்போது இது ஒரு மிகப்பெரிய ஸ்கேமாக பரவிட்டு வருது. ஸோ தயவு செய்து இந்த மாதிரி லிங்க் எதுவும் வந்தது அப்படின்னா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணவே செய்யாதீங்க. முதலாவது அப்படியே தவறுதாக கிளிக் பண்ணியிருந்தாலும் கூட உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ், ஆதார் டீட்டெயில்ஸ் ஆகட்டும், பேங்க் டீட்டெயில்ஸ் ஆகட்டும், இந்த மாதிரி அல்லது பேமெண்ட் கேட்வே இந்த மாதிரி எந்த டீட்டெயில்ஸுமே அதில் தயவு செய்து பதிவிடாதீங்க. இது முழுக்க முழுக்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸை அலர்ட் பண்ணுறதுக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு ஒரு அலர்ட் வீடியோ தான். அதே போல் இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய பேர் இந்த சம்மந்தமான தகவல் இல்லாமல் இலவசமாக அரசாங்கத்தில் ஸ்கூட்டி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இதில் கிளிக் பண்ணி தங்களுடைய பணத்தையும் இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ தயவு செய்து இந்த வீடியோ நிறைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள்.
இதே போல் அரசாங்கத்திலிருந்து ஒரு அஃபீஷியலான அப்டேட்டில் ஏதாவது நலத்திட்டங்கள் சார்ந்த அறிவிப்புகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் அதிகாரப்பூர்வமாக ப்ரூஃபோட கண்டிப்பாக வெளியிடுவோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Tamil Yojana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.